நம்ம எல்லாருக்கும் தெரியும், இயக்குனர் mari selvaraj மற்றும் ப. ரஞ்சித் இவங்க ரெண்டு பேருமே வந்து சமூக நீதி படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுப்பாங்க. ஆனால் இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நடந்த அந்த வன்முறை சம்பவங்கள், சாதி சம்பவங்கள், அதாவது சாதியின் பெயரை சொல்லி இவங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்க அந்த காலத்தில் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து அந்த வழியை பதிவு செஞ்சு கொண்டே இருக்காங்க. இப்படிலாம் இருந்தாலும் கூட இவங்க மேலே என்ன விமர்சனம் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து இடைநிலை சாதிகளை அல்லது மாற்று சாதிகளை வந்து பார்த்திங்கன்னா வில்லனாகவே சித்தரிக்கிறது. இவங்க உதாரணமாக சொல்கிற தேவர் மகன்லேயோ சின்ன கவுண்டர்லேயோ எஜமான்லேயோ ஒரு ஹீரோ கேரக்டர் என்ன சாதியோ அதே சாதி தான் வில்லன் கேரக்டரும் பண்ணுவார், அதே சாதியை தான் இருப்பார். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வலியை பதிவு செய்கிறோம் வலியை பதிவு செய்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற சாதியை வரியை தான் வந்து கிளப்பி விட்டுட்ருக்காங்க. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா எல்லா படங்கள்லேயும் இடைநிலை சாதிக்காரன் வில்லன், ஹீரோ வந்து ஒடுக்கப்பட்ட சாதிக்காரன் அப்படிங்கிறத வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ணாங்க. mari selvaraj ரொம்ப அதிகமாகவே ஃபேஸ் பண்ணார். இப்போது mari selvaraj தன் படங்களில் தான் சமூக நீதியை கடைபிடிக்கிறார், ஆனால் ரியல் லைஃப்பில் சுத்தமாக கிடையாது, அவர் ஒரு போலியான ஒரு போராளி அப்படிங்கிறத வந்து ஒரு ஹீரோ வந்து போட்டு உடச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, பீச்சாங்கை படத்தின் ஹீரோ RS Karthi அவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாரி செல்வராஜோட பரியேறும் பெருமாள் படம் தியேட்டரில் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அடுத்து karnan படத்தை வந்து நான் தியேட்டரில் பார்த்தேன். ஆனால் அந்த karnan படத்தில் தான் எனக்கு தெரிஞ்ச ஆண் மற்றும் பெண் நண்பர்கள் வந்து துணை கதாபாத்திரங்களில் நடித்தாங்க. ஆனால் அப்போ அவங்க சொன்ன சம்பவங்கள்லாம் என்னை உலுக்கிடுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இப்போ dhanush அவர்கள் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே கேரவனுக்குள்ளே போயிடுவார். திருநெல்வேலி பக்கம் எவ்வளவு வெயில் இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அவ்வளோ வெயில். ஆனால் இந்த பசங்கள்லாம் நிழலில் தான் உட்காருவாங்க. அப்போ mari selvaraj வந்து, டேய் என்ன வெயில் இல்லைன்னா பெரிய மகாராஜாவா, வெயில் நில்லுங்கடா, பெரிய மகாராஜா வீட்டு பிள்ளைங்க அப்படின்னு திட்டுவாராம். அதாவது இது மட்டும் கிடையாது, இன்னும் தகாத வார்த்தைகள்லாம் வந்து அவங்கள திட்டுவாங்களாம். ஸோ இப்படி ஷூட்டிங்கிலேயே பாரபட்சம், சமத்துவத்துக்கு எதிரான ஒரு விஷயம், சமத்துவமின்மை, இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறவங்க படத்தோட கருத்தில் மட்டும் சமூக நீதி சமத்துவம்னு ஏன் போலியாக பேசுகிறீங்க? அப்போ உங்கள் வியாபாரத்துக்காக தான் நீங்கள் பேசுகிறீங்க, உங்களை வளர்த்துக்கிறதுக்காக தான் அப்படி பேசுகிறீங்க தவிர ரியல் லைஃப்பில் நீங்கள் படத்தில் சொல்கிற எதையும் ஃபாலோ பண்ண மாட்டேறீங்க. நீங்கள் ஒரு போலியான நபர். நீங்கள் புரட்சி மற்றும் சமத்துவம் பற்றி தானே படம் எடுக்கிறீங்க, ஆனால் அப்போ ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த மாட்டேறீங்க? உங்கள் படத்தில் நீங்கள் எடுக்கிறத நீங்களே ஃபாலோ பண்ணுறதில்ல, அப்புறம் ஏன் அந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க அப்படின்னு போட்டு கடுமையாக விமர்சிச்சுக்காரு நம்ம RS Karthi. So மாரி செல்வராஜோட இந்த அவர் மேலே சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.